கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருக்கிற திருப்பாடல் எண் ஏழு, நீதி வழங்குமாறு மன்றாடல் என்ற தலைப்பின் கீழாக பதினேழு இறை வசனங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக அமைந்திருப்பது இந்த திருப்பாடல் எண் ஏழு. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, திருப்பாடலுடைய முதல் வசனத்திலே பார்க்கின்றோம், என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேன், என் எதிரிகள் அனைவரிடமிருந்தும் என்னை காப்பாற்றும் என்று சொல்லி தாவீது அரசர் ஆண்டவரிடத்திலே அடைக்கலம் புகுகிறார், தஞ்சம் புகுகிறார். எதற்காக தாவீது அரசர் ஆண்டவரை தேடி வருகிறார், என்ன நடைபெற்றது என்று பார்க்கின்ற போது, பென்யமின் குலத்தை சேர்ந்த கூசின் என்கின்ற நபருடைய வார்த்தையை கேட்டார், கலக்கமுற்றார். என்ன சொன்னார் என்று பார்க்கின்ற போது பிரியமானவர்களே, தாவீது அரசரை அவர்கள் கொலை செய்ய திட்டம் போடுகிறார்கள் என்ற வார்த்தையை தாவீது அரசர் கேட்டவுடனே அச்சத்தோடு நடுக்கத்தோடு ஆண்டவரின் சன்னிதானத்து ஓடி வருகிறார். பிரியமானவர்களே, அந்த எதிரிகளுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று பார்க்க வேண்டுமா? இரண்டாம் வசனத்தை வாசிப்போம். அவர்களுடைய மனநிலை சிங்கத்தை போல இருக்கிறது. எவ்வாறு பசியோடு இருக்கிற சிங்கமானது இரையை தேட மிகவும் ஆக்ரோஷத்தோடு செல்லுமோ, அதே போல தாவீது அரசரை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிரிகள் ஆக்ரோஷத்தோடு அவரை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் கொலை செய்வதற்காக. ஆனால் அவர்தான் கடவுளின் பிரசனத்தை தேடி வருகிறார். பிரியமானவர்களே, கடவுள் நீதி வழங்குகின்ற அரசராக இருக்கிறார், நீதியை நிலைநாட்டுபவராக இருக்கிறார் என்று சொல்லி இதோ தனது நிலையை முழுமையாக அறிந்திருந்த தாவீது அரசர் ஆண்டவரிடத்திலே தனது நிலை எடுத்து வைக்கிறார். ஆண்டவரே, நான் யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்கவில்லை, எனது கை தவறிழைத்திருந்தால் அல்லது எனது நல்லுறவு கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு நான் எதிராக செயல்பட்டிருந்தால், என் பகைவரை நான் காரணம் இல்லாமல் காட்டி கொடுத்திருந்தால் நீர் என்னை தண்டியும், என் எதிரிகள் கையிலே என்னை ஒப்புவியும் என்று சொல்லி அவர் கூறுகின்றார். காரணம், தாவீது அரசர் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. அவர் கடவுளுக்கேற்ற சிறந்ததொரு மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆறாம் வசனத்திலே மீண்டும் ஒரு முறை ஜெபம் செய்கிறார். ஆண்டவரே, உமது சினத்தை என்னுடைய எதிரிகள் மீது நிறைவாக பொழிவீராக என்று ஜெபம் செய்கிறார். என் பகைவரை என்னிடமிருந்து அகற்றுவீராக என்று ஜெபம் செய்கிறார். காரணம், அவர்கள் தன்னை கொலை செய்ய போகிறார் என்பதை உணர்ந்ததன் காரணமாகத்தான் அடிக்கடி அவர் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இரண்டாம் பகுதியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? ஆண்டவர் நீதியை நிலைநாட்டுபவராக இருக்கிறார், நீதி வழங்குபவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிகின்ற தெய்வமாக இருக்கிறார்.
நல்லோரை வாழ்விப்பவராக இருக்கிறார், நீதி அருளுகின்ற கடவுளாக இருக்கிறார் என்பதுதான் கடவுளுடைய வெளிப்பாடாக இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே தாவீது அரசர் நீதி வழங்க வேண்டும். ஆண்டவரே, நான் தவறு செய்திருந்தால் என்னை தண்டியும், நன்மை செய்திருந்தால் என்னை காப்பாற்றும் என்று சொல்லி ஆண்டவரின் பாதத்திலே தஞ்சம் புகுகிறார். பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் நம்ம கற்றுத்தருகிற பாடம் என்ன தெரியுமா? தாவீது அரசர் தன்னுடைய நிலையை முழுமையாக அறிந்திருந்தார். நல்லவராக இருக்கிறார், கடவுளுக்கு எதிராக எதையும் செய்யவில்லை. ஆனால் கடவுள் பொல்லாரை அருவருக்கின்றார், பொல்லாரை தண்டிக்கின்றார் என்று சொல்லி இறைவசனங்கள் பனிரெண்டு முதல் பதினாறு வரை உள்ள பகுதி மிகவும் தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. ஆண்டவராகிய கடவுள் நேர்மையுள்ளோரை கைவிடுவதில்லை. இப்பொழுது யோசிச்சு பார்ப்போம், நாம் நேர்மையுள்ளவர்களாக இருக்கிறோம் என்றால் கடவுள் நம்மை கைவிட மாட்டார். பொல்லாராக இருக்கின்றோம் என்றால் மனம் மாற அவர் வாய்ப்பு தருகின்றார். பொல்லார் மனம் மாறாவிட்டால் என்ன செய்வார்? எப்படி படை வீரர்கள் போர்களுக்கு செல்கின்ற போது தங்களது கருவிகளை தயார் நிலையில் எடுத்து வைப்பார்களோ, அதே போல பிரியமானவர்களே, கடவுள் பொல்லாரை தண்டிக்க தயாராக இருப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, தாவீது அரசர் மிகவும் தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறார். ஆண்டவரிடத்திலே தஞ்சம் புகுகிறார், எதிரிடமிருந்து காப்பாற்றப்படுகிறார். எனவே இன்று நீங்களும் நானும் யோசிச்சு பார்ப்போம், நமது வாழ்வு நல்லதாக இருக்கிறதா, தீமையானதாக இருக்கிறதா? தீமையாக இருந்தது என்றால் மனம் மாறுவோம். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு தருகின்ற அந்த நீதியை நாம் உணர்கின்ற போது இறுதி வசனம் கூறுகிறது, ஆண்டவரே நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன், ஆண்டவரே நீர் என்னை காப்பாற்றி இருக்கின்றீர், நன்றி என்று தாவீது அரசர் இந்த திருப்பாடலை நிறைவு செய்கிறார். இன்று நீங்களும் நானும் ஆண்டவருடைய இரக்கத்தையும் பேரன்பையும் உணர்ந்தவர்களாக, ஆண்டவர் தண்டிக்கின்ற கடவுள் அல்ல, மாறாக ஆண்டவர் இரக்கத்தையும் அருளையும் பொழிபவராக, எளிதில் சினம் கொள்ளாதவராக, பேரன்பு கொண்டவராக இருக்கிறார் என்று சொல்லி திருப்பாடல் நூற்றி மூன்று இறைவசனம் எட்டிலே வாசிக்கின்றோம். ஆக பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் திருப்பாடல் ஒன்பது ஒன்றிலே வாசிப்பது போல, ஆண்டவரே என் முழு இதயத்தால் உம்மை புகழ்வேன், உமது வியத்தகு செயல்களை எடுத்துரைப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டுடைய இரக்கத்தை என்னாலும் உணர தொடர்ந்து நாம் மன்றாடுவோம். எங்களை எந்நாளும் அன்பு செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இந்த நேரத்திற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்கள் வாழ்விலே எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக, நாங்கள் நல்லவர்களாக இருக்கிறோமா, தீமை செய்பவர்களாக இருக்கிறோமா, எப்படி இருந்தாலும் நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்பதை உணர, நீரே எங்களை காப்பாற்றுகின்ற வல்லமையான தெய்வம் என்பதை உணர்ந்து கொள்ள இந்த திருப்பாடல் எங்களுக்கு சிறந்ததொரு விடையாக, சிறந்ததொரு வழிகாட்டியாக அமைந்திருக்கின்றன. ஆண்டவரே, நீரே எங்கள் கேடயமாக இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் நேர்மையாளரை கைவிடுவதில்லை என்பதை அறிந்திருக்கின்றோம். எனவே நீரே ஆண்டவரே எங்களை நிறைவாக ஆசீர்வதித்த நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கேற்ற நல்ல மனிதர்களாக வாழ, உம்மிடம் அடைக்கலம் புகின்ற சிறந்த கருவிகளாக இருக்க எங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.